எத்தனை ஹோட்டலில் எத்தனை வெரைட்டி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வரவே வராதுங்க. ஸோ ரீசெண்டாக என்னோட கசினோட மேரேஜ் ஃபங்க்ஷனில் பிரேக்ஃபாஸ்ட் போட்ட டைமில் அதோட வீடியோ எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு ரவை கேசர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லா சுட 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 நல்ல இனிப்பாக நல்ல ஒரு ஹோம் மேட் ஸ்டைலில் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே அப்படியே சட்னிஸ் கொண்டு வந்து வைக்க ஆரம்பிச்சாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி வந்துச்சு, அதுக்கப்புறமா கொத்தமல்லி சட்னி வந்துச்சு, நல்லா மொறு மொறு மொறுன்னு உளுந்த வடையும் வந்துச்சு. நல்லா சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு பயங்கர அல்டிமேட்டாக இருந்துச்சு. சுட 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 நல்லா பொங்கல் வந்துச்சுங்க. நல்லா குட்டியாக க்யூட்டாக வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த கேசர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். டேஸ்ட்டு அந்த கிரெயின்ஸும் சரி, நிறைய நட்ஸு போட்டு நல்லா சுட சுட சூப்பர் டேஸ்டியாக எம்மியாக இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு வடைங்க. எல்லா வடைக்குமே டஃப் கொடுக்குற அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. சட்னியை வச்சு அப்படியே டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு பயங்கர அல்டிமேட்டாக இருந்துச்சு. சரி பொங்கலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் நல்லா நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு நல்லா சுட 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 சாம்பார் ஊற்றிருந்தாங்க. அப்படியே அந்த சாம்பாரோட அதை சேர்த்து பிசைஞ்சு அப்படியே அந்த சட்னியை வச்சு பைட் பண்ணுறதுக்கு பயங்கர அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இட்லி கொண்டு வந்தாங்க. நான் பெருசாக ப்ரிஃபர் பண்ணல, அதெல்லாம் வாங்கலை. அதுக்கப்புறம் நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்ல ஒரு ஸ்பெஷல் தோசை டைப்புங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக அட் the same time நல்லா சைஸுமே பெருசாக இருந்துச்சு. இதையும் ரெண்டு டைப் ஆஃப் சட்னிஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு பயங்கர அல்டிமேட்டாக இருந்துச்சு தான் சொல்லணும். ஸோ ஒரு சைடில் பொங்கல், இன்னொரு சைடில் தோசை அப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது எப்படா பூரி வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலாக பூரியும் வந்துச்சு. ஆக்சுவலாக பூரியும் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் அட் the same time நல்லா லேயராகவும் சூப்பராக இருந்துச்சு. நல்ல பூரிக்கு நல்ல வெஜிடபிள் குருமா. இது வந்து நிறைய வெஜ்ஜீஸ் போட்டு பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு போட்டு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதையும் வச்சு சாப்பிட்றதுக்கு பயங்கர அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். எல்லாம் சாப்பிட்டு காஃபி அண்ட் டீயோட அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நாங்கள் சூப்பராக வைண்ட் அப் பண்ணிட்டோம்.